எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் திருவையாறு அசோகா அல்வா முழுக்க எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்காம சர்க்கரை சேர்க்காம செஞ்சு காமிக்க போகிறேங்க. நிறைய பேர் ஸ்வீட் செய்கிறப்ப வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துட்டு வெல்லம் சேர்க்குறாங்க. அதனால் நானும் வெல்லம் சேர்த்து இந்த திருவையாறு அசோகா செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நான் சர்க்கரையும் ஃபுட் கலரும் சேர்த்து திருவையாறு அசோகா எப்படி செய்யலாங்கிறது வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இப்போ இந்த வெல்லம் சேர்த்து அசோகா எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அசோகா அல்வா செய்யறதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதை கப் அளவில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு முறை தண்ணியில் அலம்பிட்டு இதுக்கு எவ்வளோ நான் தண்ணி சேர்க்குறேன்னு பாருங்கள். முதல்ல அதிக அளவு தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு கப்பு நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு கப்பு தண்ணி போருங்க. இதை நம்ம ப்ரெஷர் பேன்லேயோ குக்கர்லேயோ நல்லா குழைய வேக வைக்கணும். அதிக அளவு தண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த குக்கர் மேல் மூடிலலாம் உங்களுக்கு பொங்கி வழியும். பாத்திரத்தை ப்ரெஷர் பேனில் வச்சு மேலே ஒரு தட்டும் போட்டு லிட்டு போட்டுட்டு வெயிட் போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இது வேக வைக்கிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா அந்த குக்கர் மேலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு குங்குமப்பூ நான் எடுத்து வச்சுருக்கேன். எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்க போகிறதில்ல. குங்குமப்பூ இல்லைன்னா தாராளமாக நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். பாசிப்பருப்பு வெந்தோடனே, அதாவது நம்ம வெயிட் எடுத்துகிட்டு இமீடியட்டாக அந்த பாசிப்பருப்பு சூடாக இருக்கப்போ விஸ்கு மற்ற எதையாவது வச்சு உருவே தெரியாத அளவுக்கு நல்லா கடைஞ்சி ரெடி பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் அசோகா அல்வா செய்யறதுக்கு முன்னாடி நம்ம இது கூட வெந்நீர் கலக்கணும். எதுக்காக வெந்நீர் சேர்க்கணுங்கிறத அப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ சர்க்கரை சேர்க்காம அசோகா அல்வா செய்யறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பு, பத்து முந்திரி பருப்பு, அரை கப்பு நெய்யும் எண்ணெயும் சேர்த்து செஞ்சால் தான் நம்ம ஆறி போன அப்புறமும் நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு எடுத்த கப்புலேயே அரை கப்புக்கு கோதுமை மாவு, ஒரு பாதி அரிசி மாவு, ஒரு பாதி கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டரை கப்பு பொடிச்ச வெல்லம், சர்க்கரையாக இருந்தால் மூணு கப்பு எடுத்துக்கலாங்க. இது கூட வாசனை பொருட்கள், குங்குமப்பூ எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த வெந்த பாசிப்பருப்பில் நான் ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோதுமை மாவு வேகணும் இல்லையா, அதுக்கு தனியாக நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த பாசிப்பருப்பில் வெந்நீரை கலந்துட்டு நல்லா லிக்யூடாக வச்சுருந்தோம்னா கோதுமாவை நெய்யில் வறுத்ததுக்கப்புறம் இந்த சூடாக இருக்கிற அந்த பாசிப்பருப்பை லிக்யூடை போட்டுட்டோம்னா இந்த கோதுமாவும் சேர்ந்து வெந்துட்டு ஒட்டாத அளவுக்கு அந்த அசோகா கிடைக்கும். இப்போ இந்த வெல்லத்தை கரையை விட்டு கொடுங்க. கரையை விட்டு கொடுன்னா ரொம்ப குறைச்சலாக தண்ணி விட்டு அந்த மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வடிகட்டுறதுக்காக. இதே சர்க்கரையாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், பாசிப்பருப்பு கோதுமை வெந்ததுக்கப்புறம் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். வெல்லமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் பண்ணி தான் ஆகணும். அது ஒரு பக்கம் கொதிக்கிறப்பயே அடிகனமான வாணலியில் எடுத்து வச்ச அந்த நெய் எண்ணெயை பாதி அளவு சேர்த்துட்டு முந்திரி பருப்பை நம்ம இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்கோம், அதை நெய்யில் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். காஞ்ச திராட்சை சேர்க்க வேண்டாம், முந்திரி பருப்பு மட்டும் நம்ம நெய்யில் பொரிச்சிக்கலாம். இப்போ அதே நெய்யிலே நான் எடுத்து வச்ச அந்த அரை கப்பு கோதுமாவை சேர்த்துக்கிறேன்.
நெய் எண்ணெய் போடல அப்படின்னா திரும்பவும் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஓரளவு பிஸ்கட் கலரில் சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக நம்ம வறுக்கணுங்க. முதல்ல பார்த்திங்கன்னா அந்த போட்ட அந்த ஆயில் நெய் எல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் கோதுமை மாவு. வறுபட வறுபட நம்ம போட்ட அந்த நெய் எண்ணெயெல்லாம் கசிஞ்சு இது பாருங்கள் லிக்யூடாக ஆகுது பார்த்திங்களா. கண்டினியூஸாக கைவிடாமல் நம்ம கிளறிண்டே இருக்கணும். கலர் கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறுது பாருங்கள். ரொம்ப டார்க் ப்ரௌனாக வறுக்க வேண்டாம். ஆனால் ஓரளவுக்கு நிறம் மாறினா தான் நம்ம கோதுமை மாவு போட்டதே தெரியாது, பச்சை வாசனையும் இருக்காது. வெள்ளை கரைசல் பாகு பதம் வேண்டாம், கொதிச்சோடனே அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ கோதுமை மாவு நல்லா வறுபட்டிருக்கு. வெந்நீர் கலந்து வச்சுருக்கு. அந்த வேக வச்ச பாசி பருப்பை சேர்த்துட்டு சிம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கரண்டியில் கிளறுனா மூணு நிமிஷத்தில் அந்த கோதுமை மாவும் நல்லா சேர்ந்துண்டு அப்படியே வாணலியில் ஒட்டாத அளவுக்கு வருங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா கிளறி எடுத்தப்புறம்தான் சர்க்கரையோ வெள்ளை கரைசலோ சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த கோதுமை மாவில் இருக்கிற பச்சை வாசனை நல்லாவே தெரியும். ஆல்ரெடி பாசிப்பருப்பு வெந்துடுது. ஆனால் கோதுமை மாவு வேகிறதுக்கு கண்டிப்பாக நம்ம டைம் கொடுக்கணுங்க. இப்போ எடுத்து வச்ச அந்த எண்ணெய் நெய்யில் பாக்கி எவ்வளோ இருக்கோ அதையும் சேர்த்து விட்றேன். சேர்த்துட்டு கிளறி காமிக்கிற பாருங்கள், நல்லா பந்து போல் திரண்டு வருது. நல்லாவே கோதுமை மாவு வெந்தாச்சுங்க. இப்போ பக்கத்துலேயே நம்ம வெல்லத்தை கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். வெள்ளை கரைசல் சேர்க்கறதுக்கு முன்னாடி நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற தண்ணியில் கலந்து வச்ச குங்குமப்பூ சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா ஒரு பாதாம் அல்வா கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொடுங்க. முதல்ல கொஞ்சம் வெள்ளை கரைசலை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் திரும்பவும் சேர்க்கணும். இப்போ அடுப்பை முழுக்க முழுக்க ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயோ சிம் ஃப்ளேம்லேயோ மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஓரளவு நல்லா திரும்பவும் சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா பாசிப்பருப்போட. திரும்பவும் மீதி இருக்கிற அந்த வெள்ளை கரைசல் சேர்த்துடணும். ரொம்ப கரெக்டாக இருந்ததுங்க. ரொம்ப அதிக அளவு திகட்டுற அளவுக்கு ஸ்வீட் இல்லை. முக்கியமாக அந்த வெல்லம் அப்படிங்கிறப்ப நம்ம மூணு கப்பு போடவே கூடாது. ரெண்டரை கப்பு போட்டாலே தாராளம். சர்க்கரையுமே பார்த்திங்கன்னா மூணு கப்பு ரொம்ப கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவு சர்க்கரை போடுறதுனால அது பதமே வராது. கையில் அப்படியே எடுத்து சாப்பிட்டா அப்படி ஒட்டிக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் அதிக அளவு சர்க்கரையோ வெல்லமோ போட்டால் அது திரண்டு வராதுங்க. சரியான அளவு நம்ம ஸ்வீட் போட்டால் தான் எந்த ஒரு ஸ்வீட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பவும் இலகி கொடுத்துடுத்து இது திரும்பவும் திக்காகணும். கண்டிப்பாக பத்து நிமிஷம் ஆகும். சில பேர் பார்த்திங்கன்னா கல்யாண வீடுகளில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தால் ஒரு கப்பு கோதுமை மாவை சேர்த்துருவாங்க. அது பார்த்திங்கன்னா அஞ்சே நிமிஷத்துல இந்த ஸ்வீட் செஞ்சு முடிச்சுடலாம். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த கோதுமாவோட வாசனை நிறையா இருக்கும். நமக்கு அந்த பாசிப்பருப்பு வாசனையே தெரியாது. இது நம்ம கிளறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுத்தாலும் நல்ல ஒரு மணம் இருக்கும். இந்த அசோகா அல்வாவுக்கு முக்கியமாக ஏலக்காய் பொடி மட்டும் பத்தாதுங்க. கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜாதிக்காய் இதையும் சேர்த்தாதான் இந்த அசோகா அல்வாவோட மணம் பிரமாதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி ஏலக்காவை பொடி பண்ணிட்டேன். இது கூட ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் இடிகல்லில் போட்டு நல்லா பொடிக்க போகிறேன்.
அடிகனமான பாத்திரம் எடுத்துட்டா தான் இந்த அசோகா அல்வா நல்லா கிளறி முடிக்கிற வரைக்கும் அடி பிடிக்காமல் இருக்கும். பொடிச்சு வச்ச அந்த ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், ஏலக்காவையும் சேர்த்தாச்சு. நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த அசோகா அல்வா ரெடி ஆகிடுதா அப்படின்னு பார்க்கணுன்னா நல்லா ஓரளவுக்கு பந்து மாதிரி திரண்டு வர்றப்ப கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் நெய்யோ எண்ணெயோ சேர்த்துட்டு நீங்கள் கிளறி பார்த்தீங்கன்னா அப்படியே வாணலியில் ஒட்டாமல் சேர்ந்துண்டு வருங்க. இந்த பதம் இருந்தாலும் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். வறுத்த கோதுமையோட அந்த பாசி பருப்பையும் சேர்த்து வெந்ததுக்கப்புறம் சர்க்கரையோ வெள்ளைப்பாகோ சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக டைம் கணக்கு பார்த்துக்கோங்க. பத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் கைவிடாமல் மீடியம் ஃப்ளேம் வச்சு கிளறினாலே இது நல்லா வெந்துடும். இப்போ சூடு ஆறுனப்புறம் காமிக்கிறேன். சூடாக இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் கரண்டியில் கொஞ்சம் நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு பரிமாறுறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாயில் போட்டால் அப்படியே வெண்ணெய் மாதிரி தொண்டைக்குள்ளே இறங்கிடும். முக்கியமாக பாருங்கள், நிறைய பேர் சர்க்கரை சேர்க்காம ஸ்வீட் செஞ்சு காமிங்க அப்படின்னு சொன்னதுக்காகவே நான் இந்த அசோகா அல்வா வெல்லம் சேர்த்து எந்தவித கலரும் சேர்க்காம செஞ்சு காமிச்சிருக்கேங்க. இது வரைக்கும் யாராவது இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து அசோகா அல்வா செஞ்சுருந்தீங்கன்னா அவசியம் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய அனுபவங்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. இதை நான் ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். கையில் இப்படி போட்டு உருட்டி காமிக்கிறேன், ஒட்டவே கூடாதுங்க கையில். இதுதான் அசோகா அல்வாவுடைய பதம். பாருங்களேன், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே சமயத்தில் அப்படியே இலகி கொடுத்துருக்கு. இந்த பாசிப்பருப்பு வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். முக்கியமாக அந்த ஏலக்காய், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் ஸ்கிப் பண்ணாதீங்க. எல்லாமே சேர்த்து இந்த அசோகா அல்வா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.